நாங்க ஊழியத்தில் இருக்கிறனால எங்களுக்கு தெரியும். சபை ஊழியம் இருக்குது இன்னைக்கு நிறையா. பல இடத்துல கன்வென்ஷன் கூட்டம் மாதிரி சுவிசேஷ கூட்டங்களை சர்ச்சுக்குள்ளே நடத்துவாங்க. வருடாந்திர கன்வென்ஷன் போட்டு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கே திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்து உயிர் தெழுந்தார், மூன்றாம் நாள் அவர் பரலோகத்துக்கு ஏறி போனார். ஏன் உனக்கு தெரியாதா அது? குட் ஃப்ரைடே சமயத்தில் எல்லாரையும் உட்கார வச்சு மறுபடியும் மறுபடியும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் தெரியும். குட் ஃப்ரைடே நேரத்தில் இயேசுவின் சிலுவையை தியானியுங்கள். ஆனா உங்களுக்குள்ள தியானிக்காம அதை வெளியே போய் தியானிங்க. ஜனங்களுக்கு இயேசு சிலுவையில் அறையப்பட்டு தெரியாத செய்தி தெரியாத எத்தனை பேர் வெளியே இருக்கிறான். ஆனா நமக்கு நாமே மறுபடியும் மறுபடியும் உட்கார்ந்து கொண்டு அப்படியே மணி அடிக்கிறது, அப்புறம் அழுகிறது கொஞ்ச நேரம், இயேசு அப்படியே வந்து மரித்தார் அப்படின்னு சொல்றது, அப்படியே வந்து ஒரு மாதிரி தாடி வளர்க்கறது, 40 நாள் கறி சாப்பிட மாட்டேங்கிறது, மீன் சாப்பிட மாட்டேங்கிறது, விரதம் இருக்கிறேங்கிறது, பூ வைக்க மாட்டேங்கிறது, தண்ணி அடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது, அப்படியே தினம் சர்ச்சுக்கு வந்து ஒவ்வொரு வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை வந்தால் சிலுவை பாதை போறேங்கிறது, அல்லது தியானம் பண்றேங்கிறது, சிஎஸ்ஹெச் மாதிரி சர்ச்சில் கன்வென்ஷன் வைத்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட சரித்திரத்தை அப்படியே உருக உருக பேசுவது, ஈஸ்டர் வந்தவுடனே பாட்டில் உடைச்சிடுறது. இது என்னையா அது? ஈஸ்டர் எப்போ வரும்னு காத்திருப்பான். வந்த உடனே பார்த்தா பாட்டில் உடைக்க விருந்து வச்ச கர்த்தர் உயிர் தெழுந்தார்னு பாட்டு பாட, உயிர் தெழுந்தாரு அல்லேலூயா ஜெயித்தெழுந்தாரு. சிலுவையை பத்தி பேசுங்க. சிலுவையை பத்தி தெரிஞ்சவன்ட்டே ஏன் பேசுறீங்க? அந்த நாட்களிலே நீங்கள் அதை அறியாத ஜனங்களுக்கு போய் சொல்லுங்க, இயேசு உலகத்திற்கு மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் ரத்தத்தை சிந்தினார், அவர் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு உண்டு என்று பாவ மன்னிப்பு அடையாதவன்ட்ட போய் சொல்லுங்க. இதே கூட்டங்களை வெளியே கொண்டு போங்க. இந்த 40 நாள் இருக்கே, அந்த ஒவ்வொரு வாரம் வெளியே போங்க, வெளியே போய் சொல்லுங்க. சர்ச்சுக்குள்ளே வந்து இவர் பேசுவாராம், இவர் மணி அடிப்பாராம், இவர்களெல்லாம் சேர்ந்து அழுவாங்களாம். ஏன் இயேசு மூணாவது நாள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு எந்திரிச்சிருவான்னு உனக்கு தெரியாதா? சஸ்பென்ஸ் தெரியாதா உனக்கு? ஏன் இப்ப வெள்ளிக்கிழமை உட்காந்து அழுகிற? நாளை கழிச்சு இயேசு வந்துருவாரு மறுபடியும். நீங்க விரதத்தை முடிச்சிடலாம், தாடியை ஷேவ் பண்ணிடலாம், தண்ணி அடிச்சிடலாம், பிரியாணி போட்டுடலாம். நமக்கு தான் தெரியுமே. உங்களுக்கும் எனக்கும் சொல்லிக் கொள்வதற்கா சுவிசேஷம்? வெளியே போங்க. சுவிசேஷம் இருண்ட இடத்துக்குள்ளதான் பிரகாசிக்கணும். அவர்களுக்கு சொல்லப்படாத ஜனங்களுக்கு சொல்லணும். அதை நம்ம குறைத்து விட்டோம், மறைத்து விட்டோம். வெளியே போகல, அந்த வார்த்தை வெளியே போகல.